தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ வந்து சிதறத்துக்கு தேங்காய் வந்து உடைக்கிறாங்க. இந்த செதற்காய் வந்து எங்கே உடைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலில் மட்டும் உடைப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய பிள்ளையார் கோயிலில் வந்து சங்கடகர சதுர்த்தி அன்றும் சதுர்த்தி திதி அன்றும் இந்த இரண்டு நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கும். அந்த மாதிரி பூஜையில் நம்ம கலந்து பிள்ளையாருக்கு உண்டான அபிஷேகத்துக்கு தேவையான பால், பன்னீர், அபிஷேக பொருட்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுத்து நம்ம தோஷங்களை போக்கிக்கலாங்க. ஸோ அந்த ஒரு வேலையில் ஒரு செதற்காய் எடுத்துங்க, கிழக்கு பார்த்தாப்புல நிற்கணுங்க. நின்று போட்டு இடக்காய் பக்கம் மூணு சுற்றி சுற்றிக்கோணுங்க, வலக்காய் பக்கம் மூணு சுற்றி சுற்றி போட்டு ஒரு காயை உடச்சி போடணுங்க. இது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதத்துக்கு உண்டான தோஷங்கள் கண்டிஷ்டியாகப்பட்டது முழுமையாக விலகுங்க. இதை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.